டிசம்பர் 2ஆம் தேதி கார்த்திகை தீபத்துக்கு முன்னாடி நாள் ஈவினிங் போல் நம்ம இந்த பரணி தீபம் ஏற்றணும். பரணி தீபம் ஏற்றுறதுனால வரும் நன்மைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இது வரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கையில் இது வரைக்கும் யாருக்கும் தெரிஞ்ச ஒரு தீங்கு நம்ம பண்ணியிருக்க மாட்டோம் இல்லையா? ஒருவேளை நம்ம சொல்கிற சொல்லி எப்போது யாருக்காவது காயப்படுத்திருக்கலாம், இல்லைன்னா நமக்கு தெரியாமல் ஏதாவது ஒரு பூச்சிங்களோ ஏதோ புழுக்களையோ நம்ம காயப்படுத்திருக்கலாம். எல்லாம் ஒரு சில பாவ செயல்கள் தானே. ஸோ அந்த விஷயங்கள்லேருந்து விடுபடுறதுக்காக சிவபெருமான வேண்டி இந்த பரணி தீபம் வீடுங்களில் ஏற்றுறோம். இது கார்த்திகை தீபத்துக்கு முன்னாடி நாள் ஈவினிங் போல் ஏற்றணும். இதே தீபத்தை கார்த்திகை தீபத்தை அன்னைக்கு விடிய காலையில் திருவண்ணாமலையில் ஏற்றுவாங்க. வீடுகளில் பரணி நட்சத்திரம் தொடங்கும் போதே தீபத்தை ஏற்றிடணும். அதாவது டிசம்பர் 2 ஈவினிங் 6:30 மணிக்கு. பரணி தீபத்தை ஒரு ஒரு வருஷம் ஏற்றும் போதும் முதல் வருஷம் தொடங்குறவங்களும் இருக்காங்க, இல்லை வருஷம் வருஷம் அதே கண்டினியூ பண்ணுறவங்களும் இருப்பாங்க. பரணி தீபத்தை ஒரு சிலர் இந்த வருஷம் ஏற்ற தொடங்கியிருப்பீங்க இல்லையா? ஸோ அப்படி இருக்கிறவங்க அடுத்தடுத்த வருஷம் அதை கண்டிப்பாக தொடர பாருங்க, ரொம்ப நல்லது. பரணி தீபத்துக்காக 5 விளக்கு எடுத்து நல்லா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. பரணி தீபம் அன்று நான் இப்போ வந்து உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். ஸோ அதனால் நார்மல் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நீங்கள் பரணி தீபம் ஏற்றும் பொழுது நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு நெய் தீபம் ஏற்றிக்கலாம். உங்களால் முடிஞ்சால் 5மே நெய் தீபம் ஏற்றிக்கலாம், ரொம்ப நல்லது. நீங்கள் வருஷம் வருஷம் பரணி தீபத்துக்குன்னே தனியாக ஏதாவது விளக்கு வச்சிங்கன்னா அந்த விளக்கு ஏற்றிக்கலாம். இல்லைன்னா அகல் விளக்காக இருந்தால் ரொம்ப நல்லது. முதல்ல வாசலில் இருக்கிற விளக்கை ஏற்றிட்டு பூஜை ரூமில் இருக்கிற எல்லா விளக்கும் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா தான் பரணி தீபம் விளக்கு ஏற்றணும். பரணி தீபம் விளக்கு ஏற்றுறதுக்கு ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு மணப்பலவை எடுத்துக்கோங்க. இல்லை ஏற்றுற மாதிரி இருந்தால் மஞ்சள் குங்குமம் வச்சு பூ வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 5 அகல் விளக்கு வச்சு நீங்கள் விளக்கு ஏற்றிக்கலாம். இதே மணப்பலவையாக இருந்தால் சுத்தம் பண்ணிவிட்டு கோலம் போட்டுட்டு அதே மாதிரி மஞ்சள் குங்குமம் பூ வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு எல்லா திசைகளும் பார்க்குற மாதிரி 5 அகல் விளக்கும் வச்சு தீபதூப ஆராதனையெல்லாம் காமிச்சு சிவபெருமான் கிட்ட நல்லபடியாக வேண்டிக்கிட்டு இந்த பூஜையை நிறைவு பண்ணிடுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், பரணி தீபம் ஏற்றினா தொடர்ந்து 3 நாள் ஏற்றும், அதையும் கட்டாயமாக ஏற்றுங்க. இதே போலவே மனையில் வச்சு 5 விளக்கு கட்டாயமாக ஏற்றுங்க.